Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். அல்லேலூயா. இப்ப எப்போது நான் உங்களுடைய பாருங்க, எல்லாரும் வேலை செய்யும் பொழுது ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. உங்களுடைய இருதயத்துக்குள்ள துதித்து கொண்டே இருங்க. வீட்டுல வேலை செய்யறீங்களா, துதித்து கொண்டே இருங்க. அல்லேலூயா. துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அங்கே கர்த்தர் கிரியை செய்கிறார். அதே வசனத்துல 8வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. பாருங்க, அவரை ருசித்து பார்க்கணுங்க. அவரை ருசித்து பார்த்துட்டோம்னா அவரை விடுவதை விட்டு நம்ம செல்வதற்கு மனமே வராது. ஏன்னா அப்படிப்பட்ட தெய்வம். அல்லேலூயா. இயேசு அப்படி நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை, ஆமென், என்ன ருசித்து பாருங்கள். எப்ப ருசிக்க முடியுங்க கர்த்தர் நல்லவர்னு? அவருக்கு துதித்து நீங்க பாடி துதித்து ஆராதித்து அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது ஆண்டவர் அங்கு வந்து இறங்குகிறார். மகளே, மகனே, கலங்காதே, திகையாதே என்று சொல்லி நம்மை தேற்றுகிறாங்க. அப்பொழுது ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இயேசு மேல, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. ஒருவேளை ஆண்டவர் அறியாது இருக்கிறீங்களா? ஆண்டவரை பற்றி தெரியாது இருக்கிறீங்களா? அவர் மேல நம்பிக்கையா இருங்க. நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற்ற வேண்டுமானால் இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க. அவர்தான் விடுதலை கொடுக்கிறவர். அல்லேலூயா. இயேசுதான் விடுதலையை தருகிற தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. இப்ப நீங்க எப்படி ருசிக்கணும்னா, வேலை செய்யும் பொழுது பெண்கள் பாத்திரம் கழுவுறீங்களா? பாத்திரம் கழுவும் போது சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த பாத்திரத்தை நான் எப்படி சுத்தமாய் கழுகுறேனோ அப்படியா என் இருதயம் சுத்தமாய் இருக்க கடவுது. வீடு பெருக்கிறீங்களா? இந்த வீட்டை நான் எப்படி சுத்தமாய் பெருக்கிறேனோ அதே போல என் இருதயம் சுத்தமாய் இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுங்க. சமைக்க கொண்டு இருக்கிறீங்களா? கேஸோ ஏதோ எரியும் பாருங்க. ஆண்டவரே, இது எப்படி எரிகிறதோ அப்படியாய் நான் கர்த்தருக்காய் அக்கினியாய் நிற்கணும். அல்லேலூயா. அப்படி சொல்லி ஒவ்வொரு நாளும் துதித்து கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.